அக்னி நட்சத்திர காலம் தொடங்கிவிட்டது. நம்பிக்கைகளின் அடிப்படையிலும் ஆய்வுகள் மூலமாகவும் அக்னி நட்சத்திரம் என்றால் என்னவென்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
மகாபாரத கதையின்படி அக்னி தேவனின் பசியை போக்க கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உதவிய காலம்தான் அக்னி நட்சத்திரம் என்பது நம்பிக்கை. பஞ்சாங்க அடிப்படையில் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சூரியன் பிரவேசிக்கும் நாட்கள்தான் அக்னி நட்சத்திரம் என்பது சிலர் கூறும் விளக்கம். மற்றொரு சாரர் விவசாய நிலங்களில் மண் வளம் பெற அக்னி நட்சத்திர காலம் பேருதவி செய்யும் என்கிறார்கள். இதனை கர்ப்ப ஓட்டம் என்று குறிப்பிடுகிறார்கள். அக்னி நட்சத்திர காலத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது எனும் நம்பிக்கையும் முதலில் இருந்து வந்தது.
இந்த 28 நாள் இல்லை 27 நாள் அந்த சூரியனுடைய சஞ்சாரம் வந்து பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தின் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் இந்த பாதம் ரெண்டாவது பாதம் முடியும் போது அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதே மாதிரி பரணிக்கு அடுத்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரோட ஃபஸ்ட்டு பாதம் முடியும் போது அக்னி நட்சத்திரம் விடுது இப்படின்னு நான் கணிச்சு வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது பியூர்லி சயின்டிஃபிக் தான், அதில் ஒன்றும் இது கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா அந்த சமயத்தில் தான் சூரியன் மேஷராசிக்குள்ளே என்டர் ஆகும்போது தான் வந்து எர்த்தோட ரொம்ப நியரஸ்ட் பாயிண்டில் இருக்குது. ஸோ சூரியன் வந்து எர்த்துக்கு நியரஸ்ட் பாயிண்டில் இருக்கும்போது ஹீட் அதிகமாக இருக்கிறது குவைட் நார்மல். அது இந்த பீரியடில் வந்து உங்களுக்கு காற்றே இருக்காது. கடல்லேருந்து காற்று வந்து பூமியை நோக்கி வீசும்போது உங்களுக்கு குளிர்ச்சி அடையும், பூமி குளிர்ச்சி அடையும், மழை பெய்யும், அந்த சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும். பொதுவாக அக்னி நட்சத்திரம் சமயத்தில் வந்து அந்த மாதிரி மழை வராது. கடல்லேருந்து அந்த காற்று இந்த காற்று மழை தண்ணியோடு வர காற்று வராது, மழை பெய்யாது. அப்படியே காற்றே இல்லாமல் அப்படியே ஒரு க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் மாதிரின்னு சொல்லலாம். அப்படியே புழுக்கமாக காற்றடிக்காமல் அப்படியே இருக்கிறதுனால டெம்பரேச்சர் அதிகமாகிட்டே போகும் இந்த சமயத்தில். நார்த்தில் ராஜஸ்தான் அந்த ஏரியாலலாம் வந்தால் ரொம்ப அதிகமாகிடும் ஹீட்டு, 50 டிகிரி வரைக்கும்லாம் போகும். இந்த மாதிரி ஹீட் அதிகமாகி அங்கே வந்து அந்த காற்று மேலே போகிறதுனால லோ ப்ரெஷர் க்ரியேட் ஆகி அரேபியன் சீல மான்சூன் உருவாகி வருதான் சவுத் வெஸ்ட் மான்சூன். இதுதான் சீசன். ஸோ இது முன்னோர்கள் அதை சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கும் ஒரு சயின்டிஃபிக் பேசிஸ் இருக்குது. பொதுவாக வந்து அக்னி நட்சத்திரம் சமயத்தில், கத்திரி வெயில் சமயத்தில் மழை பெய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மழை பெஞ்சுதுன்னா அது அப்நார்மல். அது மாதிரி மழை பெஞ்சதுன்னா அந்த வருஷம் வந்து இந்த ரெகுலர் மான்சூன் இருக்கு இல்லையா, south west monsoon, north east மான்சூன்லாம் சரியாக வராது, சீசனெல்லாம் வராது, கம்மியாக இருக்கும் இல்லை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். இந்த சமயத்தில் எதுவும் ஃபங்க்ஷன்லாம் பண்ணாதீங்க, ரெஸ்ட் எடுங்க, நாற்று நடவெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க இந்த சமயத்தில்.